வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் காண இருப்பது செவ்வாய் கிரகத்தில் உள்ள பிரம்மாண்டமான பள்ளத்தாக்கு வால்ஸ் மாரினர் ஆகும். இது சூரிய குடும்ப அமைப்பில் உள்ள மிகப்பெரிய பள்ளத்தாக்கு அமைப்பு ஆகும். பூமியின் அமெரிக்காவில் உள்ள கிராண்ட் கேனயான் விட பல மடங்கு பெரியது. செவ்வாய் கிரகத்தின் பூமத்திய ரேகைக்கு அருகே அமைந்துள்ளது. மேலும் இது கோளின் மேற்பரப்பில் பிளவுபட்டு உருவானது என நம்பப்படுகிறது. வால்ஸ் மறைனர் பள்ளத்தாக்கின் பரிமாண அளவு: இதன் நீளம் சுமார் 4000 கிலோமீட்டர், அகலம் 200 கிலோமீட்டர், ஆழம் 7 கிலோமீட்டர் வரை இருக்கும். இதன் உருவாக்கம் பற்றிய ஆய்வு முடிவுகள் செவ்வாய் கிரகத்தின் புவியியல் செயல்முறைகளால், குறிப்பாக அதன் மேலோடு விரிசல் அடைந்து உருவானது என விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். 1971ஆம் ஆண்டு முதன் முதலில் மெரைனர் 9 என்ற விண்கலம் இந்த பிரம்மாண்டமான பள்ளத்தாக்கினை படமாக எடுத்து பூமிக்கு அனுப்பியது. நன்றி. மீண்டும் அடுத்து ஒரு பதிவினில் சந்திப்போம்.